Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நம்ம ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே முக்கியமான, அதே சமயத்தில் ரொம்ப அவ அவேர்னஸ் க்ரியேட் பண்ணக்கூடிய ஒரு அலர்ட் வீடியோடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்திங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, அவங்களுக்கு எல்லாமே ப்ராப்பராக நடக்கும், கருமுட்டை வளர்ச்சி நல்லா இருக்கும், கருமுட்டை சரியாக வெடிக்கும், கருவும் தரிக்கும், அதாவது விந்துவும் கருமுட்டையும் சந்தித்து கருவும் தரிக்கும். ஆனால் அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அந்த கரு வந்து பதிஞ்சு வளர்றதான் பிரச்சனையாக இருக்கும். அதாவது பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷனில் ப்ராப்ளம் இருக்கும். இது எதனால அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அந்த கரு பதிதல் நடக்கிற நேரத்தில் அந்த உண்டான கருவை கலைக்கிற அளவுக்கு சில விஷயங்களை நம்மளையும் அறியாமல் நம்ம செஞ்சுருப்போம். இல்லை நம்ம சைடில் ஏதாவது பிரச்சனை, இல்லை வேறு மெடிக்கல் காரணங்கள் எதுவாக வேணாலும் இருக்கலாம். ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி நம்ம நல்லபடியாக கருப்பதிதல் நடக்கிறதுக்கு நம்ம என்ன மாதிரியான விஷயங்களை மறந்தும் செய்யக்கூடாது, அதே சமயத்தில் எப்படி நம்ம கவனமாக இருந்தால் கருப்பதிதல் நல்லா நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட டீட்டெயில்டாக ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம தெரியாமல் செய்கிற சில சாதாரண விஷயங்கள் கூட அந்த கரு வந்து நமக்கு தங்காமல் போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நீங்களும் வந்து ப்ரெக்னென்சி பிளான் பண்ணிகிட்ருக்கீங்க, இதை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணுற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோ என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பெண்ணோட மாதவிடாய் சுழற்சியிலையும் அவங்களோட மிட் சைக்கிள் அப்படின்னு சொல்லக்கூடிய, அதாவது இப்போ முப்பது நாள் ஒரு முறை வந்து உங்களோட மாதவிடாய் சுழற்சி இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து இப்போ பதினா பதினாறாவது நாள் உங்களுக்கு ஓவுலேஷன் அப்படின்னா அந்த பதினாறாவது நாள்லேருந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு நாட்களுக்கு உள்ள உங்களுக்கு வந்து கருத்தரிச்சிருந்துச்சு, அந்த ஓவுலேஷனில் கரெக்டாக கருத்தரிச்சிருந்துச்சு அப்படின்னா அந்த கருப்பதிதல் வந்து உங்களுக்கு நடக்கும். அதாவது இம்ப்ளான்டேஷன் வந்து உங்களுக்கு நடக்கும். அந்த இம்ப்ளான்டேஷன் வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் வந்து ஃபெயிலியர் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேருக்கு அது நடந்துட்டும் இருக்குது. ஏன்னா நிறைய சகோதரிகள் நம்ம சேனல்லே வந்து கமெண்ட்டில் சொல்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அக்கா எனக்கு எல்லாமே சரியாக நடக்குது, ஆனால் இம்ப்ளான்டேஷனில் தான் ப்ராப்ளம் இருக்குது. ஏன்னா என்னோடய எண்டோமெட்ரியம் வந்து ரொம்ப தின்னாக இருக்குது, அதாவது கர்ப்பப்பையோட உள்சுவர் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்குது, இதனால கரு வந்து அதில் பிடிச்சி வளர முடியலை, கரு வந்து வளர முடியலை, இல்லைன்னா வந்து வேறு ஏதோ ஒரு காரணங்களால் எனக்கு வந்து அப்படியே அந்த கருப்பதிதல் நடக்காமையே எனக்கு அப்படியே பீரியட் ஆகிடுது, எனக்கு வந்து டேட் தள்ளி போகுது ஆனால் பீரியட் ஆகிடுது, இப்படியெல்லாம் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. இதை வந்து பயோகெமிக்கல் ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து இப்போ பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்ஸ் வந்து இந்த மாதிரி போய் டாக்டரை பார்க்கும்போது டாக்டர் சொல்கிறது உங்களுக்கு பயோகெமிக்கல் ப்ரெக்னன்சியாக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த கருப்பதிதல் நடக்காமல் போய் அந்த கரு வந்து கலைஞ்சு பீரியடாக வர்றதுக்கு என்ன மாதிரியான தவறுகள் நம்மளையும் அறியாமல் நம்ம பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபஸ்ட்டு விஷயம் வந்து நம்ம பண்ணவே கூடாத விஷயத்தில் முதல் விஷயம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெவரேஜஸ். அதாவது பார்த்திங்கன்னா இது வந்து இப்போ ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. பெவரேஜஸ்னால் இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸ், பிளாக் கலரில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ், ஆரஞ்சு கலரில் இருக்கிற கூல்ட்ரிங்க்ஸ், மேங்கோவில் செய்கிற கூல்ட்ரிங்க்ஸ்ன்னு சொல்லிட்டு நிறைய இந்த மாதிரி பெவரேஜஸ் வந்து கேஸ் அடைச்சதை நம்ம வாங்கி குடிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏன் இதில் என்ன இருக்குது, இது குடிக்கிறதுல என்ன இருக்குது அப்படின்னு நிறைய பேருக்கு இன்றைக்கி வரைக்குமே அதில் என்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது தெரியலை. ஜாலியாக எங்கேயோ வெளியில் போகிறோம், ஜஸ்ட் வாங்கி குடித்தோம், அவ்வளோதான், இதனாலே எனக்கு வந்து கர்ப்பம் தள்ளு உண்டாக மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறோம். பட் உண்மையை சொல்லணும் அப்படின்னா இந்த மாதிரி பெவரேஜஸில் டின்னில் அடைக்கப்பட்ட இந்த மாதிரி கூல்ட்ரிங்க்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கேஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஹை கண்டென்ட் சுகர் இருக்குது. இதில் வந்து ஹை கண்டென்ட் சுகர் இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கஃபைன் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கரு வளர்ச்சியை பாதித்து கரு வந்து நல்லா இம்ப்ளான்ட் ஆகாமல் அப்படியே வந்து பீரியடாக வர்றதுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணிடும். ஸோ இதனால் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம மறந்தும் கூட அந்த இம்ப்ளான்டேஷன் டைம்லேயோ இல்லை டேட்டு தள்ளி போன டைம்லேயோ நம்ம செய்யக்கூடாது. ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். இன் இன்னும் சொல்லப்போனால் நார்மலாக நீங்கள் வந்து ப்ரெக்னென்சி பிளானே பண்ணலை அப்படின்னா கூட இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் வந்து இந்த டின்னில் அடைச்ச உணவுகளை கு குடிக்கிறத விட நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ண ஃப்ரெஷ் ஜூஸஸை வந்து நம்ம ப்ரிஃபர் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறமா பார்த்திங்க அப்படின்னா கேக்கு, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ். இப்போ நிறைய பேர் வந்து என்னென்னா அந்த இம்ப்ளான்டேஷன் பீரியடில் இருப்பீங்க, இல்லை ஆஃப்டர் ஓவுலேஷனில் இருப்பீங்க, பார்த்தா ஏதோ ஒரு பர்த்டே பார்ட்டிக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் அந்த ஃபுட் கலர் கலந்த ஹைலி கண்டென்ட் சுகர் இருக்கிற மைதா கலந்த அந்த கேக்கை வந்து நம்ம சாப்பிட்ருவோம். இப்போ சில இப்போல்லாம் பார்த்திங்கன்னா கேக்கில் விதவிதமான கலர்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், ஆரஞ்சு கலர், அதெல்லாம் குழந்தைங்களே சாப்பிட்டுட்டு மறுநாள் மோஷன் போனாங்கன்னா மோஷன் வந்து அந்த கலரில் போகுது. அதுலேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம் அந்த ஃபுட் கலர் வந்து எவ்வளோ ஒரு கெடுதல் அப்படின்னு. அந்த ஃபுட் கலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆர்டிஃபிஷியல் ஃபுட் கலரும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கருவை கலைக்கக்கூடிய ஆபத்தை ஏற்படுத்திடும். ஸோ நம்ம வந்து கவனமாக இருக்க வேண்டிய நேரத்தில் நம்மளே அறியாமல் இந்த மாதிரி கேக் வந்து சாப்பிட்றது, சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கக்கூடிய மைதாவில் செஞ்ச உணவுகளை சாப்பிட்றது வந்து நமக்கு பிரச்சனையை ஏற்படுத்திடலாம். இப்போ நம்ம நியூஸ்லேயே பார்க்குறோம், நிறைய இந்த red colour food colour, pink colour, அந்த மாதிரி அதிகமான ஃபுட் கலர் கலந்த உணவுகளை குழந்தைங்களுக்கே கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லும்போது நம்ம உள்ளே இருக்கிற கருவை அது எவ்வளோ பாதிக்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். ஸோ அதை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணிடணும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா காஃபி. இப்போ நான் சொன்ன மாதிரி அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லேயும் கஃபைன் இருக்குது, வெறும் காஃபியில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடாது.
பட் இருந்தாலும் நிறைய பேர் வந்து காஃபி அடிக்ஷன் இருப்பீங்க. ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு கப்பு காஃபி வந்து குடித்தாதான் எனக்கு பிரிஸ்காக இருக்கும், அப்போ தான் என்னால் வேலை பண்ண முடியும், அப்போ தான் எனக்கு தலைவலி வராது அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க, பழ பழகியிருப்பீங்க. ஸோ கஃபைன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கரு வளர்ச்சியை பாதித்து கரு வந்து நல்லா மேலும் வளர்ந்து நல்லா இம்ப்ளான்ட் ஆகிறத வந்து தடுக்கும். கர்ப்பிணிகளுக்கே வந்து பார்த்திங்கன்னா காஃபி வந்து கஃபைன் அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து வளர்ச்சி குன்றிய குழந்தை பிறப்புறது பிறக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆஃப்டர் ஓவுலேஷனில் இருக்கீங்க, இம்ப்ளான்டேஷன் பீரியடில் இருக்கீங்க அப்படின்னா இந்த உங்களோட கஃபைன் கண்டென்ட்டை வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். ஒரு நாளைக்கு ஒரு கப் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். பட் அதுக்கு மேலே எடுத்துக்கிறத வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். அதுக்கப்புறமா நீங்கள் மறந்தும் எடுக்கக்கூடாதது வந்து ஒயிட் சுகர். இப்போ நம்ம சொன்ன எல்லா விஷயங்கள்லையுமே இந்த ஒயிட் சுகர் வந்து இருந்து கண்டென்ட் வந்து இருக்க தான் செய்யுது. பட் இருந்தாலும் தனிப்பட்ட முறையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒயிட் சுகரை வந்து நீங்கள் அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீங்கள் வந்து ஒரு காஃபியோ டீயோ இல்லை ஒரு ஜூஸோ எது குடித்தாலுமே அதில் வந்து நீங்கள் வந்து ஒயிட் சுகரை அவாய்ட் பண்ணாமல் ஃப்ரெஷ் ஜூஸாக அப்படியே குடிச்சிங்க அப்படின்னா பெஸ்ட்டு. இல்லை எனக்கு ஏதாவது ஸ்வீட் கலந்தே ஆகணும் அப்படின்னா ஒரு ஸ்பூன் ஹனி இல்லைனா ஒரு ஸ்பூன் நாட்டு சக்கரை இல்லை வெல்லம் அந்த மாதிரி ஆட் பண்ணி நீங்கள் குடிச்சிக்கலாம். ஒயிட் சுகரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கருவை பாதிக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டியது ஜங்க் ஃபுட்டு. அந்த டைமில் வந்து நீங்கள் வெளியில் போய் பீஸா பீஸா பர்கர் அப்புறமா ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரியான கெட்ட கொழுப்பு அதிகம் உள்ள உணவுகளையும் ஹைலி கார்போஹைட்ரேட்ஸ் அதிகம் இருக்கக்கூடிய இந்த உணவுகளையும் நீங்கள் அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. இதுலேயும் சுகர் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதையும் வந்து நீங்கள் குறைச்சிக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம தெரிஞ்சும் தெரியாமலும் பண்ணக்கூடிய சில சின்ன சின்ன தவறுகள் தான் நம்மளையும் அறியாமல் அந்த ஆஃப்டர் ஓவுலேஷன் இம்ப்ளான்டேஷன் டைமில் வந்து கரு தங்காமல் உண்டான கருவுக்கு ஆபத்தை உண்டாக்கிறது. ஸோ இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருப்பீங்க. இதெல்லாம் வந்து நம்ம டே டு டே லைஃப்பில் நம்ம டெய்லியுமே பண்ணக்கூடிய பார்க்கக்கூடிய உணவுகள். ஸோ இதை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிட்டாலே நம்ம மேக்ஸிமம் சேஃபாக இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். Okay friends, bye, thank you.